சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடன் இருப்பது நல்லது. வாழ்வில் மிக மிக அழகாக நிம்மதியாக வாழ மன்னிப்பதை விட மறந்து பாருங்கள். மறதியும் மிக மிக அவசியம் என்பது புரியும். ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையுடன் எடுத்து வை. நம்பிக்கையுடன் எடுத்து வைக்கப்படும் அடிகள்தான் கடினமான சூழ்நிலையை கூட எளிதில் கடந்து செல்ல வைக்கும். தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் தேவையில்லை. என்னதான் நமக்கு நீந்தத் தெரிந்தாலும் சேற்றில் விழுந்து விட்டால் எழுந்து வர வேண்டுமே தவிர அங்கு நீந்த முயற்சிக்க கூடாது. வாழ்க்கை என்பது ஓவியமல்ல, மாற்றி மாற்றி வரைய. வாழ்க்கை என்பது சிற்பம், செதுக்கினால் செதுக்கியதுதான். கடுமையான பாதை என்று எதுவுமில்லை. பாதையை மாற்றாதே, பாதை குறித்த உன் பார்வையை மாற்று. நாம் நாமாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தன்னிலை மாறும்போது அதனால் ஏற்படும் விளைவுகள் அதிகம். அது நன்மையோ தீமையோ முடிவு உங்கள் கையில். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்க முடியாது. இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள்தான் வாழ்வை கடக்க உதவும். எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். பக்கபலமாக இருக்க வேண்டிய உறவுகளெல்லாம் தவறான புரிதல்களால் நம்மை பலவீனப்படுத்தியே செல்கிறது, வார்த்தையாலும் செய்கையாலும். சிக்கல்களைப் பற்றி யோசித்தால் வலிகள் மட்டுமே தோன்றும். தரவுகளை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயம் வழிகள் பிறக்கும். மாற்றி யோசித்தால் மாற்றமுண்டு. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டுமே.
இருக்கும் இடத்தை அனுபவிக்கத் தெரிந்தவனுக்கு எங்கும் சொர்க்கம்தான். உங்களுடைய சொர்க்கமும் நரகமும் உங்கள் மனதில்தான் இருக்கிறது. இடமறிந்து அன்பு காட்டு, பொருள் உணர்ந்து பேசு. உனக்கான வரம்பு வட்டத்தை உருவாக்கு, அதில் எவரையும் உள்நுழைய விடாதே. நெருங்கினால் மலராதே, விலகினால் உதிராதே. மனதை காலியாக்கு, மகிழ்ச்சிக்கு அது போதும். நமக்கு மிக நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் தேவை. எதிர்பார்ப்பு மனிதனின் இயல்பு. இருந்தாலும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்து வந்தால் வீண் கவலைகளை தவிர்த்து விடலாம்.